அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தமிழக அரசியல் வரலாற்றிலே பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு இனிமையான, எளிமையான, வலிமையான துவக்கம் அரசியலிலே நாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் கிடைத்திருக்கிற வரப்பிரசாதமாக இந்த எழுச்சி பயணம் அமைந்திருக்கிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுச்சி பயணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே மாண்புமிகு கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நேற்றைய தினம் துவங்கி இருப்பது தமிழக மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான பயணமாக அமைந்திருக்கிறது. மக்கள் வெள்ளமென திரண்டு வந்து பெற்ற தாய் தன் மகனை, தன் பிள்ளையை வரவேற்பதைப் போலவும், அண்ணன்மார்களெல்லாம் தம் தம்பியை உவகையோடு வரவேற்பதைப் போலவும், தம்பிமார்களெல்லாம் அண்ணனை உவகையோடு வரவேற்பதைப் போலவும், மொத்தத்திலே இரத்த உறவு தன் இரத்த உறவை அழைப்பதை போன்ற இந்த மாபெரும் பிரச்சார பயணம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. இந்த பிரச்சார பயணம் தன் இரத்த உறவை கண்ட மகிழ்ச்சியிலே ஒட்டுமொத்த இரத்த உறவுகளும் வரவேற்கிற காட்சி இந்த எழுச்சி பயணம் புரட்சி பயணமாக, வெற்றி பயணமாக அமைகிற போது இரத்தக்கரை படைந்த இந்த ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகிற ஒரு பயணமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த அரசினுடைய அவலங்களை, உண்மை நிலைகளை, யதார்த்தத்தை, நியாயத்தை, தர்மத்தை, சத்தியத்தை தோலுரித்து காட்டுவதற்கு தமிழகத்திலே நாதி இல்லையா என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிற போது வாராது வந்த மாமணியாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எந்த விதமான அடக்குமுறைக்கும் அதிகார வர்க்கத்திற்கு இன்றைக்கு எந்த விதமான அச்சுறுத்தல்களையும் கண்டு அஞ்சாமல், அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதுமில்லை என்கிற அப்பர் பெருமானின் பொன்மொழிகளுக்கு ஏற்ப புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தமிழகுலசாமி அம்மாவின் வழியிலே இருவரும் தெய்வங்களின் மறு வடிவமாக உண்மை நிலையை தோலுரித்து காட்டுவதை இன்றைக்கு மக்கள் ஆரவாரமாக வரவேற்கிற அந்த காட்சி, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, என்று நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் இந்த அரசு இரத்தக்கறை படிந்த அரசாக நாம் இன்றைக்கு என்னாகுமோ ஏதாகுமோ என்று உயிரை கையிலே பிடித்து கொண்டு அச்சத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற அந்த மொழி இது வெறும் சொல்லல்ல, இது ஒவ்வொரு தமிழரின் உயிர் மூச்சு, இது ஒவ்வொரு தமிழரின் சுவாச காற்று, இது ஒவ்வொரு தமிழருடைய எதிர்பார்ப்பு, இது ஒவ்வொரு தமிழருடைய வரவேற்பு, இது ஒவ்வொரு தமிழருடைய சிந்தனை, இது ஒவ்வொரு தமிழரின் லட்சியம். அதைத்தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய இந்த எழுச்சி பயணம் லட்சிய பயணமாக கொண்டு புரட்சி பயணமாக வந்து வெற்றி பயணமாக மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றிருப்பதை நேரிலே நாம் பார்க்க முடிந்தது. உதாரணத்துக்கு நான் மதுரையிலே இங்கே நடந்தவற்றை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரம் ஆயிரம் லஞ்ச லாவண்யங்களால் மக்களுக்கு சொல்லாதன துயரங்களை தந்து கொண்டிருக்கிற இந்த அரசிலே இப்போது நாம் எப்படி யோசிக்கிறோம்? லஞ்ச லாவண்யம் இல்லாத துறை ஏதாவது ஒன்று உண்டா? எந்த துறையிலே லஞ்சம் நடக்கிறது என்ற கேள்வி மாறி லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு துறை இருக்கிறதா என்று கேட்கிற நிலையிலே தான் இருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் மதுரை மாநகராட்சி. மதுரை மாநகராட்சி மண்டல தலைவர்கள் ஒட்டுமொத்த ராஜினாமா. வரி விதிப்பு முறைகேடு காரணமாக இதை தலைப்புச் செய்தியாக வரி விதிப்பு முறைகேடு காரணமாக மதுரை மாநகராட்சிக்கு பல கோடி ரூபாய் மதிப்பில் வருவாய் இழப்பு ஏற்பட்டது தொடர்பான புகாரின் பேரிலே மாநகராட்சியின் ஓய்வு பெற்ற உதவி ஆணையர், உதவி வருவாய் அலுவலர் உட்பட எட்டு பேர்கள் ஏற்கனவே மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரால் அண்மையிலே கைது செய்யப்பட்டனர். இது குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள் நேரிலே சென்று அந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தினார்கள். மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரை குலுங்குகிற வகையிலே நடைபெற இருக்கிறது. இந்த நிலையிலே தான் வரி முறைகேடு புகார் தொடர்பாக திமுக மண்டல தலைவர்கள் சிலரிடம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் அண்மையிலே விசாரணை மேற்கொண்டதையும், அப்போது ஒவ்வொருடமும் நூறு கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் பெரும்பாலானோர் மழுப்பலான பதில்களையே அறிவித்ததாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்து செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன.
இதைத் தொடர்ந்து அமைச்சர்கள் விசாரணை நடத்தியதாகவும், இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் அறிவிப்பு கொடுத்து இன்றைக்கு மண்டல தலைவர்கள் ராஜினாமா என்று சொன்னால், மதுரை மாநகராட்சி வரலாற்றிலே ஒட்டுமொத்தமாக ராஜினாமா ஊழல் புகாரிலே ராஜினாமா செய்த வரலாறு இதுவரை இந்த மதுரை மண் மதுரை என்பதை பார்த்திருக்கிறதா என்பது அதிர்ச்சிக்குள்ளான செய்தியாக இருக்கிறது. ஆகவே யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல இந்த ஊழல் கரைபடிந்திருக்கிற திமுக அரசே ராஜினாமா செய்கிற நிலையிலே தான் இப்போது அதற்கு முன் அறிவிப்பாக மதுரை மாநகராட்சியினுடைய மண்டல தலைவர்கள் ராஜினாமா. இன்றைக்கு எல்லா மாநகராட்சியிலும் இதே நிலைமைதானா என்று மக்கள் அதிர்ச்சியிலே உறைந்து போயிருக்கிறார்கள். இதை கண்டித்துதான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இன்று காலையிலே கூட ஏழு மணி அளவிலே மக்களை நேரிலே சந்தித்து யதார்த்தத்தை, உண்மை நிலவரத்தை இந்த மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லுகிற இந்த எழுச்சி பயணம் ஒரு லட்சிய பயணமாக மக்களை பாதுகாக்கிற, தமிழகத்தை மீட்டெடுக்கிற இந்த பயணம் புரட்சி பயணமாக, வெற்றி பயணமாக அமைய மீண்டும் மீண்டும் எல்லா வல்ல இறைவன்களையும் நாம் பிரார்த்தனை மேற்கொண்டு, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதை போல மக்களுக்கு ஆற்றுகிற சேவையை மகேசனுக்கு ஆற்றுகிற சேவையாக கொண்டு உழைத்து வருகிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களுடைய இந்த எழுச்சி பயணம் ஒரு புதிய வெற்றி சரித்திரத்தை தமிழகத்திலே உருவாக்குவதற்கு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் பேராதரவு வழங்கியதை நாம் பார்க்க முடிந்தது. ஆகவே ஆங்காங்கே இருக்கிற கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளருடைய வழிகாட்டுதலோடு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்கள் மாவட்டத்திற்கு வருகிற போது பெருந்திரளான அம்மா பேரவை தொண்டர்கள் பொதுமக்களோடு, விவசாயிகளோடு, மாணவர்களோடு, இளைஞர்களோடு, அவர்கள் தன் உயிரிலும் மேலான வாக்காளர்களோடு அழைத்து வந்து அதனை பங்கேற்க செய்து நம் புனித கடமையை ஆற்ற வேண்டும் என்பதை நான் ஒவ்வொருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த புனித கடமை ஆற்றுகிற ஒவ்வொரு தொண்டனுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்களுக்கு ஒரு வளமான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு இந்த புனித பணி உங்களுக்கு அடித்தளமாக அமையும் என்பதை சொல்லி, இதை உத்தரவாக நினைக்காமல் வேண்டுகோளாக ஏற்று உங்களால் இயன்ற அளவு, முடிந்த அளவு என்பதை தாண்டி லட்சிய நிலையிலே லட்சிய கொள்கையோடு நீங்கள் களத்திலே நின்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு நீங்கள் முன்னணி வீரர்களாக, முன்கள பணியாளர்களாக நின்று பணியாற்ற வேண்டும் என்பது இந்த சாமானிய தொண்டனுடைய பேரவா. ஆகவே மக்களுடைய பேராதரவோடும் இருவரும் தெய்வங்களுடைய அருளாசியோடும் எல்லா தெய்வங்களையும் முருகக் கடவுளினுடைய அருளாசியோடும் எல்லா தெய்வங்களுடைய அருளாசியோடும் இந்த பயணம் ஒரு புதிய வெற்றி சரித்திரத்தை தமிழக அரசியல் வரலாற்றிலே உருவாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வணங்கி அம்மா பேரவை தொண்டர்களுக்கு வேண்டுகோள் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.